சிம்மராசி அன்பர்கள், இனிமேல் அவங்களுக்கு என்ன சார் சொல்கிறது, அவங்களுக்கு இனிமேல் ஒரு சுவாரஸ்யமான வாழ்க்கை, ஜாலியான வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். ஒரு மகிழ்ச்சியை தேடி இனி உங்களோட வாழ்க்கை அமைய போகுது. அதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். கடந்த காலங்கள் எப்படி இருந்தது, இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே பார்க்கலாம். ஸோ வீடியோ நீங்கள் ஜாலியாகவே பார்க்கலாம். ஸோ அந்தளவுக்கு தான் இருக்க போகுது. ஸோ இது நிறைய பேர் தனிப்படையான ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களாம் கீழே கமெண்ட் செக்ஷனில் நான் வந்து நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. ஸோ அந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. இது பிரபல ஜோதிடனுடைய நம்பர். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கும் நிறைய பிர அரசியல் பிரமுகர்களுக்கும் வந்து ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஒரு ஜோதிட ஆசானுடைய நம்பர். நிறைய ஜோதிடர்களுக்கு இவர் தான் வந்து குருவாக இருந்தார். அதனால தான் ஜோதிட ஆசான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் நம்பர் வந்து கீழே கொடுத்துருவோம், ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் லக் இருந்தால் அவர் எடுப்பார். அதில் நீங்கள் தனிப்படையான ஜாதகம் எதுவாக இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரி சரி இப்போ நம்ம ஜோதிடத்துக்குள்ளே வரலாம். இந்த சிம்ம ராசி அப்படிங்கிறவங்க ஒரு மிகப்பெரிய ராசி அப்படின்னு சொல்லலாம். ஆளுமை திறன் கொண்ட ராசி. இந்த சிம்ம ராசியில் இருக்கிறவங்க எங்கே இருந்தாலும் அவங்க சொல்படி தான் எல்லா விஷயமே நடக்கும். சிம்ம ராசியில் குழந்தை பிறந்திருக்கா, சிம்ம ராசியா நீங்கள் அப்படின்னு கேட்குறவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா இந்த சிம்ம ராசி அவ்வளோ பவரான ராசி, மற்றவங்கள வந்து ஆட்டி வைக்கக்கூடிய ராசி. இந்த சிம்ம ராசியில் இருக்காங்க அப்படின்னா அந்த இடம் வந்து ஒரு கம்பீரமாக இருக்கும். அந்த சிம்மராசி ஆளை பார்த்தாவே ஆ சிம்மராசிக்காரன்டா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேர் என்ன நினச்சிருப்பாங்க, இந்த சிம்மராசிங்கிற படத்தை பார்த்துட்டு அப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்க. சிம்மராசிக்காரங்க அப்படின்னாவே அப்படி இருப்பாங்க அப்படிங்கிறனால தான் சிம்மராசின்னு தனியாக ஒரு படம் வந்து அது மெயினாக சொன்னாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, சிம்மராசிக்காரங்களுக்கு உடல் தோற்றமும் ஒரு மாதிரி இருந்தாலும் சிலர் வந்து சிம்மராசி வந்து ஓ இவங்க சிம்மராசியா அப்படின்னு கால்குலேட் பண்ண முடியாத மாதிரியும் சிலர் இருப்பாங்க. உடல் வந்து கொஞ்சம் மெலிஞ்சும் இருப்பாங்க, உடல்னால் ரொம்ப பருமனாகவும் இருப்பாங்க, ஆள் நல்லா கம்பீரமாக இருப்பாங்க, குரல் நல்லா போல்டாக இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் நார்மலாகவே இருக்கும். ஸோ இதை வச்சு வந்து சிம்மராசியை ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஆனால் அவங்களோட ஆளுமை திறன் வந்து கண்டிப்பாக இருக்கும். சார் நீங்கள் ஒரு இடத்துல ஒரு சின்ன போஸ்டிங்லேயே இருக்கீங்க அப்படின்னாலும் இனிமேல் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் சொல்கிறதான் அங்கே வந்து கேட்பாங்க. நீங்கள் சொல்கிறபடி தான் அந்த இடத்துல வந்து செயல்பாடே நடக்கும். அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் நீங்கள் இத்தனை நாள் இருந்திருப்பீங்க. இனிமேலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பவர் கிடைக்கும். எப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு போஸ்டிங்லேருந்து பண்ணக்கூடிய பவரு, அல்லது நீங்கள் சொல்கிறத கேட்குற அளவுக்கு உங்களுக்கான பவரு, உங்களோட குடும்பத்துலேயுமே இப்போ நீங்கள் சொல்கிறத வந்து கேட்பாங்க. அது சரியா தப்போ கேட்டு தான் ஆகணும், கேட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் கேட்குற அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு உயரிய நிலையில் தான் இருப்பீங்க. இந்த சிம்ம ராசி அப்படிங்கிற ராசி மிகப்பெரிய பிரபஞ்ச ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிம்ம ராசி வந்து நரசிம்மரை வழிபடுவது ரொம்பவே நல்லது. இந்த சிம்மராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நான் சொல்கிற விஷயத்தை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ஓம் நரசிம்மரே போற்றி, ஓம் நரசிம்மரே போற்றி, ஓம் நரசிம்மரே போற்றி அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அப்படி இல்லைனா முன்னாடி லக்ஷ்மி நரசிம்மரே அப்படின்னு சொல்லுங்கள். ஓம் லக்ஷ்மி நரசிம்மரே போற்றி, ஓம் லக்ஷ்மி நரசிம்மரே போற்றி, ஓம் லக்ஷ்மி நரசிம்மரே போற்றி அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் மூணு டைம் பதிவிட்டுட்டு தினம் உங்களோட வீட்டில் எப்போ ஃப்ரீ டைம் இருக்கீங்களோ அப்போ வந்து இதை கண்டிப்பாக சொல்லி பாருங்கள். ரொம்ப நல்லதுங்க. அது ஒரு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கடந்த சில காலங்கள் உங்களுடைய பண்பு நலன்கள் நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இந்த சிம்மராசிக்காரர்கள் பண விஷயத்தில் எப்படி இருந்தாலும் மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற குணம் கொண்டவர். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைய ஒரு விஷயம் இருக்குது. ஒரு குடும்பம் இருக்குது அப்படின்னா அந்த குடும்பத்தில் தாய் தந்தையர், அக்கா தங்கச்சிங்க, அண்ணன் தம்பிங்களாம் இருக்காங்கன்னா அப்படின்னா அவங்களுக்கு என்ன செய்யுமோ அதெல்லாம் பார்த்து பார்த்து செய்வாங்க. என்ன தான் செஞ்சாலும் இந்த சிம்மராசிக்காரர்கள் வந்து பண்ணாங்க அப்படின்னா இங்கே வந்து ஏற்றுக்க மாட்டாங்க பெற்றவங்க. அதை அவங்கக்கிட்டையும் சொல்லிக்கவும் மாட்டாங்க, வெளியே போய் போய் சொல்லுவாங்க. இப்போ சிம்மராசிக்காரர் நீங்கள் அப்படின்னா உங்களுடைய தாய் தந்தையர் இருக்காங்க அப்படின்னா எங்கப்பா செய்கிறான், என்னப்பா செஞ்சான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அது வேறு எங்கிட்ட தான் சொல்லுவாங்க, உங்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்க. சொன்னால் கோவம் வரும் உங்களுக்கு, டென்ஷன் ஆகும், சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்படுமே அப்படின்னு அதை சொல்ல மாட்டாங்க. ஆனாலும் உங்கள் மனசளவில் நீங்கள் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தான் உங்களோட தாய் தந்தையர் பண்ணுவீங்க, உங்களோட அண்ணன் தம்பி பண்ணுவீங்க, அக்கா தங்கச்சி பண்ணுவீங்க. சில சில சொத்து விஷயங்களில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு முன்னாடி ஏற்பட்டுடலாம். இனி வந்து உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஒரு அடிச்சாண்டா சுக்கிர தசை அப்படிங்கிற அளவுக்கு தான் நீங்கள் வந்து பர் பர்ஃபெக்டாக இருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு வந்து நல்ல தசாபுத்தி தான் அமைய போகுது. ஸோ சுக்கிர திசையில் தான் நீங்கள் இருப்பீங்க. சார் சுக்கிர திசையா ஒன்றும் பெருசாக தெரியலையே சார், நீங்கள் இருந்த நிலைமைக்கு இப்போ இருக்கிறது பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். இனி வரக்கூடிய காலங்கள் சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் கவலைப்படாமல் நீங்கள் வந்து இருக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் வந்து அதிகமாக வந்து செலவிட்ட தருணங்கள், நிறைய கஷ்டங்களை சந்தித்த இடங்கள், அவமானப்பட்ட இடங்கள், நீங்கள் வந்து இவனாம் இப்படியா, இவனெல்லாம் ஏப்பா பழகணும், இவனை பார்த்தா யாருப்பா அவன்லாம் பேசுறது அப்படின்னு எந்திரிச்சு போனவங்க முன்னாடியெல்லாம் அவங்க அவங்க முன்னாடி கை கட்டி சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னு உங்கள்கிட்ட மரியாதை கொடுக்க வேண்டிய காலங்கள்லாம் இனிமேல் வரும். உங்களை அவதூறாக பேசினவங்க, உங்கள் காது பட உங்களை டேரெக்டாக பேசாமல் பின்னாடி பேசினவங்க எல்லாருமே டேய் இவனா, இவன்கிட்ட கொஞ்சம் ஹெல்ப் கேட்டால் கூட ஏதாவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவான்டா அப்படின்னு உங்ககிட்ட ஹெல்ப் கேட்குற ரேஞ்சுக்கெலாம் வருவாங்க. அப்படியாப்பட்ட நிலைமை தான் இனிமேல் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த சிம்மராசிக்காரர்கள் குணத்தில் தங்கம் சார். கோவத்தில் சிங்கம் அப்படின்னாலும் குணத்தில் தங்கம். ஸோ கோவத்துலேயும் ராசிலையும் உருவத்துலேயும் சிங்கம், குணத்தில் தங்கம். அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு ராசி இந்த சிம்மராசி. இந்த சிம்மராசியில் இருக்கிறவங்க ஒரு குணத்தில் கோ கோபம் அப்படிலாம் இருந்தாலும் அப்படியே குழந்த மனசாக இருப்பாங்க. திட்டிவிட்டு போயிடுவாங்க. வீட்டில் ஏதாவது பெரிய சண்டையெல்லாம் திட்டிட்டு போயிடுவாங்க. திட்டிட்டோமே அவங்க சாப்பிட்டாங்களா இல்லையான்னு தெரியல போய் பார்க்கணும். திட்டிட்டோமே அவங்க என்ன பண்ணாங்களோ தெரியல போய் பார்க்கணும். காசுக்காக திட்டிட்டோமே, காசு இல்லாமல் அவங்க கூட என்ன பண்ணுவாங்க, ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அவங்க உணருவாங்க, இல்லை ஒரு அரை நாள் கழிச்சு உணருவாங்க. அந்த லேட்டாக புரிஞ்சிக்கிற தன்மை, கோவத்தில் அப்போ என்ன நடக்குதுன்னு தெரியாமல் திட்டிட்டு போயிடுது. ஆனாலும் மனசளவில் அப்படியே தங்க மாதிரி இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ராசி தான் இந்த சிம்மராசி. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு மேன்மையான ராசி. மனசுக்குள்ளே ரொம்ப சில விஷயத்தில் உருக்குவாங்க, வெளியே காட்டிக்க மாட்டாங்க. ஒரு இப்போ சண்டை வந்துருச்சு, பேசிட்டாங்க, திட்டிட்டாங்க, அந்த இடத்துல அவனால் கத்தி பேசணும் முடியல, ஆனாலும் மனசுக்குள்ளே ஒரு இது உறுத்தல், மனசுக்குள்ளேயே அழுதுட்டு அவங்கள போய் மறுபடியும் பேசுவாங்க. விடு பார்த்துக்கலாம், சரியாக போயிடும், நீ என்ன தானே திட்டின, சரியாக போச்சு விடு, நான் இனிமேல் நான் ஜாலியாக இருக்கலாம், அந்த மாதிரி பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ராசி இந்த சிம்மராசி. கடந்த சில காலங்களாக சொத்து வகையான விஷயங்கள், டாக்குமெண்ட் வகையான விஷயங்கள், பண வகையான விஷயங்கள், வாகன வகையான விஷயங்கள், இந்த மாதிரி உங்களோட வேல்யூபிள் விஷயம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு சொத்து, பணம், இந்த மாதிரி விஷயத்தில் டாக்குமெண்ட்டு, ஏதாவது ஒரு மியூச்சுவல் ஃபண்ட், இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் நீங்கள் பணம் போட்ட விஷயத்தில் சின்ன சின்ன டாக்குமெண்ட் விஷயத்தில் லாக் ஆகியிருந்திருப்பீங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் லேண்டு விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் லாக் ஆகிருப்பீங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இப்போ நீங்கள் அண்ணன் தம்பியாக இருப்பீங்க, என்ன பண்ணாலும் சிம்மராசிக்காரன்ட்டு அண்ணன் தம்பியாக பக்கத்தில் ஒரு ஒருத்தன் வந்து ஸ்டேபிளாக நிற்கவே முடியாது. அப்படி நின்னாலும் அவன் வந்து பம்பிட்டு தான் இருக்கணும், நீங்கள் தான் ராஜா மாதிரி இருப்பீங்க. அப்படி இருந்தாலுமே இந்த பெரியவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சொத்து பிரிக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு ஏற்றக்குறைவாக இருக்கிற மாதிரி இது பண்ணியிருப்பாங்க.
ஏன்னா நீ தான் கொஞ்சம் ஓரளவு சம்பாதிக்கிறியா, நீ தான் கொஞ்சம் பார்த்து பண்ணுறியா, அவனுக்கு கொஞ்சம் விட்டு கூட அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே இருப்பாங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சு மனக்கசப்பில் மன விஷயத்தில் நீங்கள் வந்து ரொம்ப உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க மேலே கொஞ்சம் கோவத்தில் தான் இருப்பீங்க. இது உண்மை அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. என்ன இருந்தாலும் மற்றவனை விட எனக்கு கொஞ்சம் கம்மியாக தான் சார் கொடுக்குறதுக்கு பார்க்குறாங்க, எனக்கும் சமமாக கொடுக்கணும், எனக்கும் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக நமக்கு வந்து அதிகமாகவே கடவுள் கொடுப்பார், நன்மைகளை அள்ளி நமக்கு கொடுப்பார். ஸோ அதனால் நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. அதே மாதிரி இந்த சிம்மராசிக்காரர்களோட குணம் அந்த வீட்டில் யாருக்குமே இருக்காது. அது வீடாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேலை செய்யக்கூடிய அலுவலகமாக இருந்தாலும் சரி, நீங்கள் இருக்கக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு இருக்கிற ரைட்ஸ் அளவுக்கும் உங்களுக்கு உங்களுக்கு செய்கிற நன்மை அளவுக்கும் வேறு யாருக்குமே யாராலையும் செய்ய முடியாது. அதே மாதிரி நீங்கள் சொல்கிற ஐடியா மாதிரி உங்களை உங்களோட ஐடியாவை வந்து எவனாலையுமே வந்து உடைக்கவே முடியாது. இவன் என்ன ஐடியா சொல்லியிருக்கான் அதெல்லாம் மொக்க அப்படின்னு உடைக்கவே முடியாது. அந்த இடத்துல பயந்துட்டு வந்து நிற்கணும். அந்த மாதிரி இருக்கும் உங்களோட ஐடியாவும் உங்களுடைய யோசிக்கும் திறனும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான ராசி. சிலர் சொல்லுவீங்க, என்ன சார் நான் யோசிக்கிறேன், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்குறது நல்லா தான் இருக்குது, ஆனால் மனசுக்குள்ளே இதெல்லாம் எங்கடா நான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஒரு வேளை சிம்மராசிக்காரங்களாம் இப்படி தான் இருப்பாங்களோ அப்படின்னு உங்களுக்குள்ளே ஓடிட்டு இருக்கும். ஆனாலுமே உங்களை நீங்களே வந்து கால்குலேட் பண்ண முடியாது சார். உங்கள் முன்னாடி இருக்கிறவங்க உங்களுக்கு கால்குலேட் பண்ணிக்குவாங்க. நீங்கள் வந்து சிம்மராசியாக என்னன்னு தெரியல, உங்களோட ஃபேமிலியில் யாராவது சிம்மராசியோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்கள். சிம்மராசிக்காரங்க உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா ஆளுமை திறன் எப்படி இருக்குது, அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை ஏன் நீங்கள் கேட்கணும் அப்படிங்கிறதுக்கான காரணம் எல்லாமே உங்களுக்கே யோசிக்க தோணும். ஆமாம் சார், நீங்கள் சொன்ன மாதிரி அவன் பார்க்குறதுக்கு ஆள் சும்மா சைலண்ட்டாக அவன் பாட்டுக்கு ஒரு லூஸ் மாதிரி தான் தெரியுவான், அவன் பண்ணுறதெல்லாம் அங்கே கடுப்பாகும், டென்ஷன் ஆகும். ஆனால் அவன் சொல்கிறதான் சார் நடக்குது, அவன் சொல்கிறதான் சார் எல்லோரும் கேட்குறாங்க, அவன் சொல்கிற மாதிரி தான் சார் பிளானே ஃபைனலாக இதாகுது, ஓகே ஆகுது. என்ன சார் பண்ணுறது அது எப்படின்னே தெரிய மாட்டேங்குது சார். அதுதான் சார் சிம்மராசி. அந்த மாதிரி ஒரு உன்னதமான ராசி சிம்மராசி. இனி வரக்கூடிய காலங்கள் அடித்து தூள் கிளப்பக்கூடிய நேரம் தான். எப்படி பண விஷயத்தில் ஓரளவுக்கு இருந்தாலும் நீங்கள் ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேனே, இப்போ நீங்கள் வந்து ஒரு விஷுவலாக தெரியக்கூடிய விஷயங்கள், திரை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சினிமா சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதெல்லாம் சுக்கிரனுக்கு சம்மந்தப்பட்டது. ஒரு லக்ஸூரி லைஃப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மற்றவங்களுக்கு தெரிகிற அளவுக்கு வாழக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரி விஷயத்தில் சுக்கிரன் வந்து உங்களை நல்லா தூக்கி மேலே வைப்பார். அப்போ வந்து ஒரு மக்கள் மத்தியில் நீங்கள் ஃபேமஸ் ஆகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஒரு இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு இந்த மாதிரி இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் உங்களை வந்து ஒரு ஃபேமஸாக ஒரு நன்மையான விஷயத்தில் உங்களை வந்து ஃபேமஸ் ஆக்கி அது உங்களுக்கு பிரபலத்தை ஏற்படுத்தி கொடுத்து நிறைய வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்குற வகையில் அது வந்து உண்டாகும். நீங்கள் வந்து லக்ஸூரியாக இருப்பீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு லக்ஸூரியாக இருக்கிற மாதிரி நடிக்கிற இடத்துலையாவது இருப்பீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் ஜாதகப்படி அவங்க திருமணம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருப்பாங்க. ஒரு அவங்க வந்து நடிகராக இருப்பாங்க, அந்த இடத்துல திருமணம் ஆகிற மாதிரி ஒரு சீன் எடுத்து அதெல்லாம் பண்ணுவாங்க. அதுவுமே ஒரு கலாச்சார விஷயந்தான். அது வந்து அந்த ஜாதகத்தில் அப்படி அந்த மாதிரி நோட் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு லக்ஸூரியான லைஃப் இருக்கும் போது அந்த லக்ஸூரியான லைஃப் உங்களுக்கு எப்படி வேணாலும் அமைய போகுது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து கார் நிறையா வாங்குவீங்க அப்படிங்கிற ராசி இருந்தால் கார் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுவீங்க, எல்லா காரையும் ஓட்டி பார்ப்பீங்க.
ஸோ அந்த மாதிரி ஒரு லக்ஸூரியான இதில் இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் அந்த இடத்துல இருப்பீங்க. லக்ஸூரியான சில விஷயத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வகையில் நீங்கள் வந்து இருக்க போகிறீங்க. ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. உங்களுக்கு இன்னொரு லக் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த லக்ஸூரியான விஷயங்கள் எல்லாமே வாங்கக்கூடிய நேரம் நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ், மீதி ஒரு பர்சன்டேஜ் ஆள் வந்து அதை அனுபவிக்கிற நேரமாவது உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான் அந்த விஷயம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக அமைய போகுது அப்படிங்கிறதுனால ரொம்பவும் கை நீட்டி செலவு பண்ணாதீங்க, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். அதே மாதிரி டாக்குமெண்ட்டு லோனு அது இதுன்னு எதுவும் கொஞ்சம் அதிக அகலக்கால் வச்சு பண்ண வேண்டாம், அதை கொஞ்சம் பார்த்து சரி பண்ணி வச்சுருக்கேன். சின்ன விஷயத்தினாலே லாபம் அதிகமாக கிடைக்கும், அதிகமாக போட்டால் இன்னும் அதிகமாக கிடைக்கணும். உங்களை லாக் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது தசாபுத்திகள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தான் நீங்கள் எதையும் பண்ணணும். உங்களை கொண்டு போய் லாக் பண்ணுறதுக்கும் ஏதாவது பார்க்கும். ஸோ அதை கொஞ்சம் பார்த்து லாக் ஆகாமல் நம்ம வந்து தப்பிச்சுக்கிறது நம்மளுடைய அதி புத்திசாலித்தனத்தில் தான் இருக்குது. ஸோ நிறையா விஷயங்கள் கொஞ்சம் யோசித்து பண்ணிங்க அப்படின்னா இன்னுமே நம்ம வந்து மேலே வரலாம். ஸோ அதனால் பார்த்து பண்ணுங்கள். அது மட்டும் தான். மற்றபடி இனிமேல் நான் காலங்கள் எல்லாமே நல்லா தான் இருக்குது. முன்னாடியே சொன்னதான், இறைவனை வந்து வழிபடுங்க, உங்களோட குலதெய்வத்தை வழிபட்டுட்டு ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரே போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். அப்படின்னா ஓம் லக்ஷ்மி நரசிம்மரே போற்றி, ஓம் லக்ஷ்மி நரசிம்மரே போற்றி, ஓம் லக்ஷ்மி நரசிம்மரே போற்றி அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் மூணு டைம் டைப் பண்ணிவிட்டு மறக்காமல் இதை வந்து உங்களோட ஃப்ரீ டைமில் எப்போ வேணாலும் சொல்லி பாருங்கள். நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணாமல் தான் ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் பார்த்துக்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணிக்கோங்க, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் நன்றி நண்பர்களே.